நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கத்தை பற்றியும் அது தமிழ்நாட்டில் ஏற்படுத்திய தாக்கங்கள் பற்றியும் சில நூறு புத்தகங்களாவது எழுதலாம். அதுவும் பிற்போக்குத்தனம் ஊறி போயிருந்த சமூகத்தில் தோன்றிய இயக்கம் இந்தியாவுக்கே வெளிச்சத்தை காட்டியது என்றே சொல்லலாம். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் கடுமையான பிற்போக்குத்தனங்களை பின்பற்றிய காலத்தில் அதை உடைத்து பெண்களை படிக்க வைத்து அவர்களை மேடையேற்றி அழகு பார்த்த இயக்கம் திராவிட இயக்கம். இந்த இயக்கத்தில் இருந்து உருவாகி சமூகத்தில் பெண்களுக்கு ஒளிவிளக்காக திகழ்ந்த சத்தியவாணி முத்து, அலமேலு அப்பாதுரை, ராஜேஸ்வரி சண்முகம், பொற்செல்வி இளமுருகு, மூவாளூர் ராமாமிர்தம் அம்மையார், மருத்துவர் தர்மாம்பாள், முத்துலட்சுமி ரெட்டி என்று குறிப்பிட்டு சொல்லும்படியான பெண்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். திராவிட இயக்கத்திலிருந்து உருவான திமுகவிலும் பெண்களுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. அக்கட்சியின் உயர் பதவிகளில் பெண்களுக்கு என்று பிரதிநிதித்துவம் இருக்கிறது. காலப்போக்கில் திராவிட இயக்கங்கள் எதை எதிர்த்து அரசியல் செய்தனவோ அந்த விஷயங்களை பின்பற்றும் பெண்கள் பதவியை பெறுவதும் அதை வெறும் பதவியாகவே வைத்திருப்பதும் இப்போதும் நடைமுறையில் உள்ளதுதான். ஆனாலும் கொள்கை லட்சியம் என்று திராவிட இயக்கத்தின் நீட்சியாக திகழும் பெண் செயல் வீரர்கள் வெகு சிலரே. அந்த சிலரில் முக்கியமானவர் kanimozhi karunanidhi. DMK எனும் மாபெரும் கட்சியின் தலைவராகவும் 5 முறை தமிழ்நாட்டின் முதல்வராகவும் இருந்த கலைஞர் karunanidhiயின் புதல்விதான் இந்த kanimozhi karunanidhi. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் என்ற குரலுக்கு எடுத்துக்காட்டாக யாரையாவது சொல்ல வேண்டுமென்றால் கனிமொழியை சொல்லலாம். கலைஞர் karunanidhi தயாளு அம்மாள் தம்பதிகளுக்கு பிறந்த மு.க. ஸ்டாலின் இளம் வயதிலேயே அரசியலுக்கு வந்துவிட்டார் என்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் கலைஞர் karunanidhi ராஜாத்தி அம்மாள் தம்பதிக்கு கனிமொழி என்ற பெண் இருப்பதே பலருக்கும் தெரியாது. 1968 ஜனவரி 5ஆம் தேதி பிறந்தவர். முதலமைச்சர் மற்றும் திமுக தலைவரின் மகள் என்ற பெரிய அடையாளம் இருந்தாலும் வெளி உலகிற்கு பல ஆண்டுகளாகவே தெரியாமல் இருந்தார் கனிமொழி. சென்னை பிரசன்டேஷன் கான்வென்ட்டில் பள்ளி படிப்பையும் எத்திராஜ் கல்லூரியில் வணிகவியலில் முதுகலை பட்டத்தையும் பெற்றிருக்கிறார். நேரடியாக அரசியலுக்கு வரும் அத்தனை வாய்ப்புகளும் கனிமொழிக்கு இருந்தன. ஆனால் அவர் தேர்ந்தெடுத்தது பத்திரிகையாளர் பணி. தி ஹிந்துவில் சப் எடிட்டர், குங்குமத்தில் எடிட்டர் இன்சார்ஜ், தமிழ் முரசுவின் எடிட்டர் என்று பத்திரிகையாளராக பணியாற்றிக் கொண்டிருந்தார் கலைஞரின் மகள். இந்நிலையில்தான் 1996இல் ஆட்சிக்கு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். மீண்டும் ஒருமுறை தமிழ்நாட்டின் முதல்வரானார் கலைஞர். அப்போது 1991 முதல் 96 வரை முதல்வராக இருந்த ஜெயலலிதா மீது பல்வேறு வழக்குகள் பாய்ந்தன. கைது செய்யப்பட்ட ஜெயலலிதா 27 நாட்கள் சிறையில் இருந்தார். தன்னை கைது செய்து சிறையில் அடைத்த கலைஞரை பழி தீர்க்க காத்திருந்தார் ஜெயலலிதா. அதற்கு ஏற்றவாறு 2001ஆம் ஆண்டு ஆட்சியை பிடித்த ஜெயலலிதா மேம்பாலம் கட்டுவதில் ஊழல் என வழக்கு போட்டு நள்ளிரவில் கலைஞரை கைது செய்தார். கைது செய்யப்பட்ட கலைஞரை அங்கும் இங்கும் அலைக்கழித்தது காவல்துறை. எங்கிருக்கிறார் என தெரியாமல் அலைந்து திரிந்தனர் குடும்பத்தார். கடைசியில் மாஜிஸ்திரேட் முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டார். உடல்நிலை மோசமாக உள்ளதால் மருத்துவ சிகிச்சை கொடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார் நீதிபதி. ஆனால் மத்திய சிறைக்கு அழைத்துச் சென்றது போலீஸ். காவல்துறையின் நடவடிக்கைகளுக்கு எதிராக சிறை வாசலிலேயே அமர்ந்து போராட்டம் செய்தார் கலைஞர். அப்போது அவருக்கு துணையாக வந்து அமர்ந்தார் இளம் பெண் ஒருவர். அவர்தான் கனிமொழி. ஒரு மணி நேரமாக கலைஞர் நடத்திய அந்த போராட்டத்தில் அவரோடு துணை நின்றார். கலைஞரின் மேல் விழுந்த வெளிச்சம் கனிமொழி மேலும் விழுந்தது. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிவாடும் என்பதைப் போல தமிழ் இலக்கியம் மற்றும் கவிதை தொகுப்புகள் எழுதுவதில் ஆர்வம் கொண்டவர் கனிமொழி. அவர் வெளி உலகுக்கு அறிமுகமானது கவிஞர் கனிமொழி என்ற அடையாளத்துடன் தான். 2005 ஒரு முறை சென்னை அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் மாணவ மாணவிகளுக்கு கடுமையான ஆடை கட்டுப்பாடுகளை விதித்தார். இதற்கு மாணவர்களிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியது. மாணவர்கள் பக்கம் நின்றார் கனிமொழி. கார்த்திக் சிதம்பரத்துடன் இணைந்து கருத்து.com இணையதளத்தை துவங்கினர். அந்த காலகட்டத்தில் தான் செய்திகளில் அடிபட தொடங்கினார் கனிமொழி. அவர் பற்றி பரபரப்பாக பேசப்பட்ட போது கனிமொழி என் இலக்கிய வாரிசு என்று கூறி அரசியல் வாரிசு ஸ்டாலின் தான் என்பதை கலைஞர் மறைமுகமாக சொன்னதாகவும் கூறப்படுவது உண்டு. ஆனால் 2006 சட்டமன்ற தேர்தலின் போது கலைஞர் கருணாநிதியின் பிரச்சார சுற்றுப்பயணங்களில் அவருடனேயே சென்றார் கனிமொழி. கனிமொழியின் அரசியல் என்ட்ரிக்கு அடித்தளம் போடப்படுவதாக கிசுகிசுக்கப்பட்டது. அதற்கு பிறகு அதே ஆண்டு ஈழத் தமிழர் படுகொலைக்கு எதிராக வள்ளுவர் கோட்டத்தில் பிரம்மாண்ட உண்ணாவிரத போராட்டம், 2007 தன் முன்னெடுப்பில் நடத்திய சென்னை சங்கமம், திமுக மகளிர் இடஒதுக்கீடு ஆதரவு பேரணி, சட்டமன்றத்துக்கு சென்று அவை நடவடிக்கைகளை கவனித்தது உள்ளிட்ட செயல்கள் கனிமொழியின் அரசியல் பிரவேசத்தை உறுதிப்படுத்தியது. 2007 மாநிலங்களவை எம்பியாக்கப்பட்டார் கனிமொழி. அரசியல் பிரவேசத்துக்கு பிறகு கட்சிக்குள்ளும் தனக்கென ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி கொண்டார் அவர். கனிமொழியின் எளிமையான குணம், எல்லோருடனும் இறங்கி பழகும் பண்பு, கொள்கையில் தீவிர பற்று போன்றவை அவருக்கென கட்சியில் ஒரு வட்டத்தை உருவாக்கி கொடுத்தது. தீவிர ஈழ ஆதரவாளரான கனிமொழி ஈழ படுகொலைகளுக்கு எதிராக பிரம்மாண்ட மனித சங்கிலி போராட்டம் எல்லாம் மேற்கொண்டார். ஆனால் இலங்கை தமிழர் நிலையறிய இலங்கை சென்ற குழுவில் இருந்த கனிமொழி அதிபர் ராஜபக்சேவிடம் பரிசு பொருள் வாங்கியதற்காக விமர்சிக்கப்பட்டார். இந்த சந்திப்பு தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொஞ்சமேனும் நிவாரணம் கிடைக்க காரணம் என்று அந்நாட்டு தமிழ் எம்பியே கூறியதும், கனிமொழி பரிசு பொருள் வாங்கியது விசாரிக்கப்படும் என்று அதிமுக தேர்தல் அறிக்கையிலேயே குறிப்பிட்டதும் தனிக்கதை. தமிழக மீனவர்களை தொடர்ந்து தாக்கி வரும் இலங்கை கடற்படையினரை கண்டித்து 2011 சென்னையில் உள்ள அந்நாட்டு தூதரகத்தை முற்றுகையிட முயன்று கைதானார். ஆனால் 2G வழக்கில் கைதாவோம் என்று அவருக்கு தெரிந்திருக்காது. அரசியலில் வளர்ந்து கொண்டிருந்த கனிமொழிக்கு 2G எனும் தலைவலி அவரது அரசியலை மட்டுமல்ல திமுகவையே புரட்டி போட்டது. இவ்வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட கனிமொழி கைது செய்யப்பட்டு திகார் சிறைக்கு அனுப்பப்பட்டார். துடிதுடித்து போனார் கலைஞர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டது காங்கிரசின் தலைமை.
பேரம் பேசி அதிக தொகுதிகளை வாங்கிக் கொண்டது. கனிமொழி வெளியே வந்தால் போதும் என்று ஒத்துக்கொண்டார் கலைஞர். ஆனால் படுதோல்வியே கிடைத்தது. காங்கிரசுக்கும் தான். 190 நாள்கள் சிறையிலிருந்து விட்டு பிணையில் வெளியே வந்தார் கனிமொழி. அவரை 2013 மீண்டும் மாநிலங்களவை எம்பி ஆக்கினார் கலைஞர். கலைஞரின் மகள் என்பதற்காகவே கடுமையான விமர்சனங்களையும் ஏளனங்களையும் எதிர்கொண்டார் அவர். எதிர்க்கட்சிகள் எல்லை மீறின. karunanidhi பார்க்காத வசவுகளா அனைத்தையும் எதிர்கொண்டார். கட்சியில் வலுவான பதவி வாங்கி தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய தேவை கனிமொழிக்கு எழுந்தது. 2015 திமுக மகளிரணி தலைவியானார். 2017 2G தீர்ப்பு வந்து அவ்வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டார் கனிமொழி. கலைஞரின் நிழலில் வளர்ந்த கனிமொழி அவரது மறைவுக்கு பிறகு திமுகவில் தன்னை தவிர்க்க முடியாத சக்தியாக நிலைநிறுத்திக் கொண்டார். 2019 நாடாளுமன்ற தேர்தல் அதற்கு கை கொடுத்தது. சென்னையில் வளர்ந்த கனிமொழி தென் மாவட்டமான தூத்துக்குடியில் போட்டியிட்டார். தூத்துக்குடிக்கு சம்பந்தமே இல்லாத கனிமொழியை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் பாஜக தலைவராக இருந்த தமிழிசையை எதிர்த்து சுமார் 2 லட்சம் வாக்குகளை பெற்று வென்றார் கனிமொழி. நாடாளுமன்றத்திலும் கனிமொழி சிறப்பாகவே செயல்பட்டிருக்கிறார். பல்வேறு முக்கிய தருணங்களில் திமுக சார்பாக நின்று அவர் பேசிய நாடாளுமன்ற உரைகள் தனி ரகம். நாடாளுமன்றத்தில் விதிமுறைகளை மீறி நடக்கும் சம்பவங்களை கண்டு கனிமொழி கொந்தளிக்க தவறியதே இல்லை. பொருளாதாரத்தில் நலிவடைந்தோருக்கான இடஒதுக்கீட்டு மசோதாவை கம்யூனிஸ்ட் கட்சியின் MP Rangarajan ஆதரித்த போது என்ன அநியாயம் இது என்று பேசியது அப்போது பெரும் வரவேற்பை பெற்றது. சென்னையை சேர்ந்தவர் என்றாலும் தொகுதிக்கு செல்ல கனிமொழி தவறியதே இல்லை. சமீபத்தில் பெய்த கனமழை தூத்துக்குடியையே புரட்டி போட்டது. மழை பெய்து கொண்டிருக்கும் போதே நாடாளுமன்றத்தில் சஸ்பெண்டான கையோடு தூத்துக்குடிக்கு சென்றவர் மழை நின்ற மறுநாளே நிவாரணப் பணிகளை தொடங்கிவிட்டார். தெரு தெருவாக சென்று தானே மீட்பு பணிகளில் ஈடுபட்டார். நிவாரணம் கிடைக்காத ஆத்திரத்தில் பொதுமக்கள் அவரை முற்றுகையிட்ட போது அவர்களை பொறுமையுடன் கையாண்டு தான் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி என்பதை காட்டினார். அது மட்டுமல்ல, முதலமைச்சர் ஸ்டாலினிடம் பேசி அதிக அளவு நிவாரணத்தையும் அம்மக்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். மழை முடிந்து 20 நாள்களை கடந்து விட்டது. இந்த நேரம் வரை தேங்கிய மழை நீரை வடிக்கும் பணிகளிலும் வெள்ள சேதங்களை ஆய்வும் செய்து கொண்டிருக்கிறார் அவர். நாடாளுமன்றத்தில் சஸ்பெண்ட் ஆனால் என்ன, மக்கள் மனதில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார் கனிமொழி. பெண்கள் நலனில் மிகவும் அக்கறை கொண்டிருந்த கலைஞர் ஒரு பெண்ணியவாதி. அவரை போலவே கனிமொழியும் ஒரு உண்மையான பெண்ணியவாதியாக தன்னை வளர்த்துக் கொண்டார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா பற்றி பேசும்போது அரசியல் என வந்த பிறகு ஆண் பெண் என்ற பேதமே இல்லை. ஆண்கள் செய்யும் அனைத்து வேலைகளையும் பெண்களும் செய்ய வேண்டும். அந்த அம்சத்தை முதல்வர் ஜெயலலிதாவிடம் அதிகமாகவே பார்க்க முடிந்தது. ஒரு அரசியல் தலைவராக அவரை மிகவும் பிடிக்கும் என வெளிப்படையாக பேசினார் கனிமொழி. வாரிசு அரசியல் வாதம் வைக்கப்பட்டாலும் அரசியல்வாதி என்பவர் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஏற்றுக்கொள்ள மட்டுமல்ல, மக்களால் கொண்டாடப்படும் நபராகவே மாறியிருக்கிறார் கனிமொழி. இப்போது நாடாளுமன்றத்தில் திமுகவின் முகம், கட்சியில் உள்ள துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவர், மக்கள் மனம் கவர்ந்த MP, சிறந்த கொள்கை பற்றாளர் என்று திமுகவினரும் மக்களும் புகழும் அளவுக்கு இப்போது உயர்ந்து நிற்கிறார் கனிமொழி.